Welcome to Info~Sk. நான் உங்க எஸ்கே. இன்னைக்கு உலகத்தோட டாப் 3 secret தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். நான் சொல்றதை கிட்ட நீங்க அதை யாருக்கு வேணாலும் ஷேர் பண்ணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் secret என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூமியில இருக்க மரங்களோட எண்ணிக்கை வானத்துல இருக்க நட்சத்திரங்களோட எண்ணிக்கை விட அதிகம். நம்ப முடியலல்ல? ஆமாங்க, பூமியில இருக்க மரங்களோட எண்ணிக்கை 3 ட்ரில்லியன். ஆனா வானத்துல இருக்க நட்சத்திரங்களோட எண்ணிக்கை 100 to 400 billions தான் இருக்கு. ஒருவேளை அங்க இருக்கிறத விட இங்க அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு தான் வெட்டி சாய்க்கிறானுங்களோ? உங்களுக்கு ஒரு விவேக் இல்ல, 4 விவேக் வந்தா கூட திருத்த முடியாது. ஸோ செகண்ட் secret என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பிளட்ல வந்து கோல்டு இருக்கு. கோல்டா? ஒரு பவுனோ 2 பவுனோன்னு கேட்காதீங்க. 0.2 மில்லிகிராம் தான் வந்து நம்மளோட உடம்புல வந்து, அதாவது பிளட்ல வந்து கோல்டு வந்து மிக்ஸ் ஆயிருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த முன்ன ஒரு டைலாக்லாம் சொல்லுவாங்கல்ல, என் தலையை அடமானம் வச்சாதான் உன் கடனை அடைப்பேன்னு சொல்லிட்டு. அப்போ முன்னோர்களுக்கு வந்து ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு நம்ம உடம்புல கோல்டு இருக்குன்னு.
நாங்கன்னா யார் யாரு?
Dharavi SI Ganesh, leisure bar owner Mahat, மஹத்தோட friend frame, கடைசியில தான் வந்து சேர்ந்தாரு விநாயக்.
விநாயக்கா? அது யாரு?
ஸோ தேர்ட் secret என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன் டேக்கு ஜூபிட்டர்ல வந்து 10 ஹவர்ஸ், அதே மாதிரி மார்ஸ்ல 25 ஹவர்ஸ், நம்ம எர்த் எடுத்துக்கிட்டோம்னா 24 ஹவர்ஸ். அதே வீனஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன் டேக்கு 5832 ஹவர்ஸ். ஒருவேளை நம்ம வீனஸ்ல இருந்தோம்னா
கொசுக்கடி இல்லாம நிம்மதியா தூங்குங்க. அத்திம்பேர் அத்திம்பேர் செத்து போல தூங்கிட்டு இருக்கார்.
கேலக்சில பல விசித்திரமான பிளானட்ஸ் வந்து இருக்கு. அதுல ரொம்ப விசித்திரமான ஒன்று தான் இந்த வீனஸ். ஸோ இங்க வந்து ஒன் டேங்கிறது 243 டேஸ். ஆனா சூரியனை சுத்தி வரதுக்கு அது எடுத்துக்கிற டேஸ் வந்து 225 டேஸ். உங்களுக்கு ஒரே குழப்பமா இருக்குல்ல? ஸோ இங்க ஏஜை கால்குலேட் பண்ணணும்னா நான் அந்த ஃபார்முலாவை தரேன். அந்த ஃபார்முலா பிரகாரம் போட்டு உங்க ஏஜ் என்ன வருதுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from SK.